தேசிய அளவில் பிரதமர் அவர்கள் சொல்லக்கூடியது உள்ளூர் கலைஞர்களை ஊக்குவிக்கிறது, கலை இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்டை கண்டுபிடித்து அவர்களுக்கான அங்கீகாரம் தேடி தருவது தான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதத்தினுடைய நோக்கம். அதனால மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றார். இது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு திமுக குடும்பங்களை அழித்து கொண்டிருக்கின்றது. அவர் அந்த அழிந்து போன அந்த குடும்பத்தை அதில் இருக்கக்கூடிய பெண்களை கண்டுபிடித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுயதொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தையல் மிஷினு, அவர்கள் தொழில் செய்வதற்கான ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கணவன் வந்து உழைக்கக்கூடிய கணவன் அதில் இருந்தாலும் கூட அந்த குடும்பத்திற்கான வருமானம் இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கின்றது. டாஸ்மாக்கு, போதைப் பொருள், இது மாதிரி அதுல இருந்தெல்லாம் மீ மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய முயற்சி மாநகர மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் ஒரு முன்னெடுப்பாக எடுத்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இது மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி யாருமே எடுத்தது கிடையாது. தேர்தல் வந்தாங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால இது மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் வந்து நடத்துவாங்க. பிஜேபி வந்து வாழ்வாதாரத்தை நோக்கி நடத்தி இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி பெரிய பாராட்டக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. நான் நாங்க எதெல்லாம் எடுக்கிறோமோ அதுக்கு முன்னாலே எல்லாம் அவருக்கு தெரியல. அதே திமுக காரங்க இளையராஜா அவர்களை பற்றியும் அந்த திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் இளையராஜா அவர்களை என்ன பெயரை, ஜாதியை பெயரை சொல்லி கொச்சைப்படுத்தினார்கள் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இடத்துல அரசியல் பேசணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் கூட அங்கீகாரம் கொடுத்து பெரிய உயரிய அங்கீகாரம் கொடுத்தது நாங்கள். அதற்கு பிறகு அவருக்கு கிடைக்கட்டும். ஆனால் ஆரம்பத்தில் உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. தமிழர்களுக்கான பெருமையை கொடுத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மிக உயரிய ஒரு பொறுப்பை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அதனால தமிழ், தமிழன், தமிழினத்திற்கு என்றைக்குமே துணை நிற்கக்கூடிய ஒரு தலைவன் இந்த மண்ணில இருக்கின்றார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான்.
என்னுடைய பேர் பரதிஞானம். நான் ஓவிய பயிற்சி பள்ளி வந்து பஞ்சசித்திரா அகாடமி ஆஃப் ஆர்ட்னு கோவையில் நடத்திட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வந்து நான் ஆஸ்காருக்கு நாமினேட் பண்ணாங்க, லெ லெஜண்டா புத்தான்ற ஒரு படம். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கேன்ஸுக்கு நாமினேட் பண்ணாங்க, கடோத்கஜாங்கிற படம், சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்டரு. அதே பண்ணி ரஜினி சார் படம், கமல் சார் படம், நார்த்தில் வந்து பட்ட ரிஷி கபூர், சசி கபூர் எல்லாம் ரொம்ப படம் பண்ணியிருக்கேன். சோஃபார் முப்பத்தையாயிரம் painting I hope produced for animation industry. நான் சிங்கிளாக பண்ணது எட்டாயிரம் பெயிண்டிங்ஸ். இந்தியாவில் யாருமே கிடையாது அந்த அளவுக்கு. அவங்க லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்டை கூட எட்ட முடியாது. அவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம நண்பர் சங்கர் சார் மூலமாக மாநில தலைவர் ரமேஷ் சாரை சந்தித்தோம். அது சாதாரணமாக சந்தித்தோம். நீங்கள் ஆர்டிஸ்டா, வேறு ஏதாச்சும் செய்ய முடியுமா, ஏதோ ஐடியா இருக்கா சொல்லுங்கன்னா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் காந்திக்கு ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் யாருமே பண்ணலை, இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கணும்னா ஃபுல் ஓகே இப்போ கொடுத்து, சரி அப்போ நீங்கள் செய்யுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு நான் இவர் இன்னொரு வக்கீல் சார் மூணு பேருமே சேர்ந்து இது ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு அப்பப்போ சாருக்கிட்ட இருந்து ஐடியா கேட்டு இதை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா கான்செப்டும் இவர் சொல்லுவார், சாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த ஸ்பாட்டில் நான் ஐடியா பண்ணதான் வித்தின் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துக்குள்ளே அந்த ஸ்பாட்டில் என்ன ஐடியா வருதோ இவங்க சொல்ல அக்கார்டிங் டு ஐடியா நான் இதை ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கேன். எதுவுமே இது கிடையாது.
இது எவ்வளோ நேரம் ஆச்சு?
அதான் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் ஆச்சு, தூக்கமே கிடையாது.
One and half month.
என்ன பெயிண்டிங் மெத்தட்னா என்ன யூனிக்?
இது இது வந்து போஸ்டர் கலரு. இந்த poster medium maximum ninety percent மறைஞ்சு போச்சு. இது எல்லாருமே ரொம்ப டஃப் மீடியம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அதை ரொம்ப ஈஸியாக பண்ணிகிட்டு இருக்கேன். முப்பதாயிரத்து முப்பத்தஞ்சாயிரம் பெயிண்டிங் இதில் தான் பண்ணியிருக்கு. ஆஸ்கார் போன படமெல்லாம் இதில் பண்ணாதான். அதை எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்போ அக்கர்லிக்குன்னு ஓடிடுறாங்க. அக்கர்லிக்கு வந்து லாஸ்ட்டு கடைசியாக பண்ணக்கூடிய ஒரு மீடியம். இதை ரெண்டாவது ஸ்டேஜில் பண்ணுறது. இது டோட்டலாக மறந்துட்டாங்க. இதை நம்ம ரிவைல் பண்ணி இந்த ப்ரோக்ராம் மூலமாக எப்படியாச்சும் கொண்டு வரணும் அப்படின்னு பாடுபட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் அனைவரும் எனக்கு பயங்கர ஊக்குவிப்பு.
பிரதமருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாள்ல உங்களுடைய ஓவியத்துல எழுபத்தைந்து புகைப்படங்கள் இங்க வைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு பெரிய அங்கீகாரமா கருதுறீங்க? இதை பத்தி உங்க இந்த வாய்ப்பை பத்தி சொல்லுங்க.
இந்த வாய்ப்புன்னா பிரதமர் மோடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எட்டாவது தான் படித்தாள், நீ படிக்க மாட்டே தேற மாட்டேன்னு சொன்னாங்க. உனக்கு இருக்கிறதுக்கு தான் லாய்க்குன்னு சொன்னாங்க. இந்த கிறுக்கிறதுக்கு லாய்க்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதை வச்சே நம்ம மேலே வந்துடணும் பண்ணால் அந்த கிறுக்கே வந்தாச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பிரதமர் மோடி டிவி கேரத்துலேருந்து விஸ்வகுரு வரைக்கும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்காரு. எனக்கு மோஸ்ட்லி அவரை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொன்னோன்னே அந்த வாய்ப்பை வந்து நம்ம கரெக்டாக கொண்டுட்டு வந்துடணும் மக்கள்கிட்ட அப்படின்னு மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் நான் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஜஸ்ட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸை சப்போர்ட்டு தான். ஏன்னா அதை கேரி அவுட் பண்ணுறதுங்கிறது கான்செப்டை சொன்னோன்னா நமக்கு இமேஜ் பண்ணி பார்க்கணும். எல்லாத்தையும் நம்ம நெட்டில் இருந்து பார்த்து பண்ணலை, எல்லாமே நான் கிரியேட்டட். இந்த அந்த இது உடனே நான் கிரியேட் பண்ணதான். திருக்குறள்லாம் அதுவும் இந்த இமேஜ் எல்லாம் கிடையாது. இது வந்து அங்கே நம்ம இதில் இருக்குது கன்னியாகுமரியில். அதை எடுத்து இதுக்கு வந்து அபோயில் ஒன்று ஒரு ஆங்கிள், இந்த ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி அதை விஷுவல் பண்ணி உடனே நான் வரைஞ்சிருக்கேன். அதை இந்த பெயிண்டிங்கை நான் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோகிராஃபை பண்ண முடியலை. பண்ணும்போதே உடனே கிட்ட வந்துடுறாங்க எடுக்கிறது. ஏங்க இதை டாக்குமெண்டேஷன் பண்ணக்கூடியது, இதை யாரும் எடுக்காதீங்க அப்படின்ட்டு தான் பண்ணிட்டு.